இருப்பாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு செய்தியை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. அடிக்கடி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கும் என்ன செய்வோம், வாய் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், வாய் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஒரு தடவை ரெண்டு பேரும் சண்டை வரும். நம்ம சண்டைன்னா நம்ம சண்டை மாதிரிலாம் வராது, தரம் குறைச்சி சண்டை வராது, தரம் உயர்த்தி சண்டை நடக்கும். அவங்க சண்டையே வேறு. அவங்க என்ன சொல்ல பாருங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நாளைக்கு எல்லாரும் தகப்பன் பேர் சொல்லி அழைக்கும் பொழுது என்ன அல்லாஹ்வின் தூதர் முகமதின் மகளை ஃபாத்திமா வான்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சா அப்படின்னாங்க. எவ்வளோ பெரிய அடி. பதில பாருங்க, சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு, அப்படியா, எல்லாரும் நாளைக்கு சொர்க்கத்தில் போகும்போது கணவன் மனைவியாக ஜோடி ஜோடியாக போவாங்க, அப்போ ஏன் கூட யார் இருப்பான்னு கேட்டாங்க, ரோம் கூட யார் இருப்பான்னு கேட்டாங்க. பதில பாருங்க, கேள்வி பாருங்க, எவ்வளோ புறம். இதுதான் அறிவு உணர்ச்சி, தான் மார்க்கம். இங்கே கணவன் மனைவி பந்தத்தை பாருங்க எங்கே கொண்டு வராங்கன்னு. சொர்க்கத்து வாசல் அல்ல ஜோடி ஜோடியாக நுழைப்பான். அப்பொழுது உன்னுடைய வாப்பா உன்னுடைய தகப்பனாரும் இங்கு சொல்லிக்கிடலாம், என்னுடைய வாப்பா அப்பான்னு. ஆனால் மறுமையில் சொர்க்க வாசல்ல நுழைக்கும் பொழுது இன்னைக்கு ஜோடிகளாக நுழைகள் சொல்வது, நான் என் கணவராகிய உன்னுடைய வாப்பாவோட போவேன், அப்ப நீ என்ன பண்ணுவேன்? நான் வாயடைத்து போனார்கள். அல்லாஹ் தூரத்தில் அழுதுகிட்டே போய் சொல்லுவாங்க, அல்லாஹ் தூரம் சிரிக்கிறாங்க, பல்லு தெரியுமா சிரிச்சதில் அல்லாஹ் தூரம் ஒரு சில இடங்கள் உண்டு, இதை கேட்டு சிரிக்கிறாங்க. ஆயிஷா சொன்ன சரிதானமானாங்க. பாருங்க, அந்த குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பந்தத்தை வச்சு ஒரு சண்டை, அதில் ஒரு உயர்வை பாருங்க எந்த அளவுக்கு கொண்டு வந்து காட்டுறாங்கன்னு. இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் கணவன் விஷயத்தில் உண்டா? யாருக்காவது நான் என் மனைவியோடு சொர்க்கத்து வாசலில் நிற்பேன், அல்லது யாருக்காவது என் கணவனோட நான் என்ன செய்வேன் சொர்க்கத்து வாசலில் நிற்பேன் இருக்கா? மூதை வீட்டை விட்டு சாட்டு போட்டு சீக்கிரம் வெளியிற மாதிரி நல்லது, எரிச்சலாக வருது, அதை கொண்டா இதை கொண்டான்னு படாப்படுத்துதான், என்னத்தை வச்சாலும் உப்பு இல்லைங்க உரப்பு இல்லைங்க, என்னைக்கு இவனோட்ட ஒளிஞ்சு போக போறான் என்று சொல்லக்கூடிய பல மனைவிகளுடைய அழகான இந்த வாழ்த்து சொல் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இப்படிதான் இருக்கிறாங்க, மனநிலை அப்படித்தான் இருக்கு. கணவன் குறை சொல்லுதான் என்ன செய்கிறாங்க. அதே நேரத்தில் அதே மனைவி விருந்துக்கு ஆள் வந்தால் சூப்பராக சமைக்கிறாங்க. என் நகைச்சுவாக சொல்லுவாங்க, என்ன தெரியுமா, என்னைக்கு விட இன்னைக்கு சமையல் சூப்பராக இருந்தேன் ஏன் கேட்டேன், விருந்தாள் வந்திருக்குல்ல, அவன் விருந்தாள் வந்தால் நல்லா சமைப்பேன், நான் பழைய முகங்கிறதுனால எனக்கு மோசமாக சமைப்பேன்னு கேட்டார். அருமையான கேள்வி. இப்படி தான் இருக்கு மனநிலைமை. அவன் அதாவது இப்போ சமையலில் கூட எப்படி ஏற்றத்தாழ்வு காட்டுறோன்னு சொன்னால், கணவன் சொன்னால் ஒரு பொடுபோக்கான சமையல், விருந்தினருக்குண்டா ஒரு பிரமாதமான சமையல் வச்சிருக்கிறோமா இல்லையா? இதுதான் யதார்த்த வெளிப்பாடு. இது உள் இன்னமல் ஆமால் பின்னியாக மாதிரி உள்ளே இருக்கிறது என்ன இருக்கு, வெளிக்கொண்டு வந்துடப்பட்டிருக்கு. ஆகையால் கணவன் மனைவி உறவு என்பது மிக சிறந்த உறவு, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அடுத்த அகல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு விஷயம் சொல்லித்தார நமக்கு. என்ன சொல்லித்தான் தெரியுமா? திருமணம் என்று சொன்ன உடனே நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தாலே என்ன செய்யும், சாதாரண திருமணத்தை தான் சொன்னோம். இப்போ அல்லாஹ் அடுத்தாக்கில் சூரத்து நூர் 24வது அத்தியாயத்தில் 32வது வசனம் சொல்லலாம். வ அன்கிஹுல் அயாமா மின்கும் வ சாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாயிக்கும் இ யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபல்லிஹி வல்லாஹு வாசிஉன் அலீம். இன்னும் உங்களில் வாழ்க்கை துணையில்லா ஆடவருக்கும் வாழ்க்கை துணையில்லா பெண்களுக்கும் நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள். உங்களில் உள்ள உங்கள் அடிமைகளாக இருக்கின்றார்களே சாலியான ஆண்கள் பெண்கள், அவர்களுக்கும் திருமணம் முடித்து வையுங்கள். அவர்கள் ஒருவேளை ஏழ்மையாக இருப்பதாக நீங்கள் எண்ணினால் அவர்கள் திருமணம் முடித்து வையுங்கள். அல்லாஹ் செழிப்பானவன், சீமானாக இருக்கின்றான். அவனுடைய அருளிலிருந்து, அவனுடைய பொருளிலிருந்து அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து அவர்களை ஏழ்மையிலிருந்து மீட்டெடுப்பான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழ்மையிலிருந்து வெளியேறுவதற்காக திருமணத்தை அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ இதில் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது. உங்களில் வாழ்க்கை துணை இல்லை ஆணும் பெண்ணும் ஒன்று, உங்கள் அடிமை சப்ஜெக்ட் நம்மகிட்ட இல்லை. அப்போ என்ன செய்கிறோம்? வாழ்க்கை துணை இல்லாத ஆணும் பெண்ணும். அதுதான் இப்போ வந்து முக்கியமான விஷயம். அதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி எப்படி சொன்னால், முதல் கல்யாணத்தில் இவ்வளோ பேசணுன்னு இவ்வளோ பிரச்சனை இருக்குது நமக்கு. ஆனால் தெருவுக்கு தெரு யார் இருக்கா? விதவைகள் இருக்காங்க, டைவர்ஸ் ஆனவங்க இருக்காங்க. அது குலாவாகட்டும் அல்ல தலாக்காக இருக்கட்டும், டைவர்ஸ் ஆனவங்க இருக்கிறாங்க. ஒரு குழந்தையோட ரெண்டு குழந்தைகளோடு இருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லுதான் கட்டளை இது, உங்களில் வாழ்க்கை துணை இல்லாதவர்கள் திருமணம் முடித்து வைகள். அல்லாஹ் நம்மளை பார்த்து சொன்னோம்னா நம்ம மேலே அந்த சுமையை சுமத்துறான் அல்லாஹ், அந்த வேலையை சொல்கிறான். இது யாரா நம்ம வந்து கவனம் கொடுத்துருக்கிறோமா? நாம் என்ன செய்வோம் தெரியுமா? ரெண்டு புள்ள இருக்கும், நோம்பு பெருநாள் வந்து ஒரு 1000 ரூபா என்ன செய்வோம், கவரில் வச்சு மடித்து கொண்டு கொடுத்துட்டு வருவோம். அந்த 1000 ரூபாயை 12 மாதம் செலவழித்து மிச்சத்தை சுவிஸ் பேங்கில் போட்டுருவான். அது கருப்பு பணத்துலேயும் சேர்ந்துடும் மிச்சம் போகிறோம். 1000 ரூபாய் கொடுத்துட்டு நெஞ்சு நிமித்துக்கிட்டு அப்படியே இடுப்பில் கை வச்சுட்டு யாரெல்லாம் நம்மளை பார்க்காச்சு பார்த்துட்டு வருவோம். இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு கொஞ்சம் இப்படி சிந்திங்க, நான் 3 வேளை சாப்பிட்றேன், எனக்கு 2-3 புள்ள இருக்குது, என் நல்லது பொழுது நடக்கு, நான் எல்லாம் எடுக்கிறேன், அவளுக்கு ஒருத்தரும் இல்லையே, கணவன் இல்லையே, அண்ணன் தம்பி இல்லையே, இருந்து விளங்காத வேலை விட்டுட்டு போயிட்டான், நிறைய பேர் போயிடுவான் இல்லையே, தன்னந்தனியாக இருப்பாளா, அவள் பிச்சை எடுப்பாளா, திருடுவாளா, அல்லது வீடு வீடா போய் கையேந்துவாளா, அல்லது ஜமாத்தில் லட்டு வாங்கிட்டு வந்து ஊர் ஊரா போய் தான் அவன் கையேந்துவாளா, அவன் நிலைமை என்னன்னு சொல்லி ஒரு நாள் சிந்தித்து நம்ம கண்ணீர் வடிச்சிருந்தா அவனுக்கு பெர்மனண்டா செஞ்சிருப்போம். ஒரு துணையை ஏற்படுத்தி கொடுத்து அவன் மூலம் அவனுடைய வாழ்வாதாரத்தை சரிப்படுத்தியிருப்போம். நம்மகிட்டையும் தப்பு இருக்கு. முதல் தப்பு, மனைவியை நாம் வந்து செலக்ட் பண்ணோம் இல்லையா, அங்கே முதல் தப்பு பண்ணுறோம். அல்லாஹ்வோட தூதர் மனைவிமார்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு சில சரத்துகள் சொன்னாங்க. அதில் காமனான சரத்து சொல்கிறேன். முதல்ல ஒன்று, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யாரை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும் தெரியுமா? இல்லறத்தின் மீது நாட்டம் இருப்பவர்களும் அதிகமான குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கான ஆசை உள்ளவர்களையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் நம்ம முதல்ல டோட்டல் ஃபெயிலு. நம்ம மனைவர்கள் என்னது ஒத்தையா ரெட்டையா தான் விளையாட்டு இருக்காங்க. என்ன விளையாடுறாங்க? ஒத்தையா ரெட்டையா. அது முதல்ல ஆம்பளை போல வந்துருச்சு, ரெண்டாவது அறுத்துருவேன்னுப்பாங்க. பொம்பளை புள்ள வந்தால் தான் இன்னொரு வாய்ப்பே கொடுப்பாங்க. அது என்னமோன்னு தெரியலை. ஆம்பளை புள்ள முதல் புள்ள வந்தால் ஒன்று போதும் என்ற சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு முசீபத்தான ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு பெண்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இது காஃபிரிய தன்மை. எப்படி காஃபிரிய தன்மை தெரியுமா? ஏன் குழந்தை ஒன்று போது ரெண்டு போது நினைக்கிறோம்? வறுமைக்கு பயந்து.
வறுமையை கண்டு பயப்படுவது யாரு? காபீர்கள். வறுமையை கொண்டு பயமுறுத்துவது யாரு? ஷைத்தான். அப்ப கணவன் மனைவியும் ஷைத்தானும் காபீரை போல செயல்பட்டால் அந்த குடும்பம் எப்படி விளங்கும்? முதல் விஷயம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போறதுக்கு. அப்போ ஒரு பெண்ணை வந்து நீங்கள் திருமணம் செய்வதற்கான செலக்ட் பண்ணும்போது நீங்கள் என்னமெல்லாம கேட்பீங்க. இப்போ படிப்பை கேட்பீங்க, அதை கேட்பீங்க, எத்தனை பிள்ளை பெற்றுக்கோன்னு ஒரு வார்த்தை கேட்கணும். நீ எத்தனை குழந்தை படுவதற்கு தயாரான மனநிலை இருக்க கேட்கணும். யாராவது நம்ம கேட்டிருப்போமா? கேட்கல. இனிமேல் கேட்க மாட்டோம். அந்த தவறை நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒரு காலம் செய்ய மாட்டோம். நமக்கு 1 2 போதும், பிள்ளை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஒன்று. ரெண்டாவது, மனைவியை தேர்ந்தெடுக்கும் பொழுது மனைவிக்கான தகுதியாக மார்க்கப்பட்டு அல்லாஹ் செஞ்சாங்க. 4 காரணங்களை முதன்மையாக்கினாங்க. ஒரு பெண்ணை 4 காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறது. அது என்னமெல்லாம் சொன்னாங்க? ஒன்று ஜமாலிகா, அவளுடைய அழகுக்காக. ரெண்டு மாலுகா, அவளுடைய அழகுக்காக, பொருளாதாரத்திற்காக. 3 அவளுடைய சாபிகா, அவளுடைய கோத்திரத்திற்காக. 4 தீனிகா, அவளுடைய மார்க்கப்பட்டிற்காக. இந்த 4க்காகவும் பெண்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அதில் நீங்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணையே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வோட தூதர் நமக்கு ஒரு எச்சரிக்கை அழகாக சொன்னாங்க. இது அறிவுரை இல்லை, எச்சரிக்கை. அறிவுரை இருந்தால் நம்ம ஏற்றிருப்போமே, எச்சரிக்கை இது. இதில் நம்ம எப்படி பெண்களை செலக்ட் பண்ணுதோம்? பெரும்பாலும் நம்ம எவ்வளோ பேர் பெண் பார்க்கும்போது நம்ம வயசில், நீ கொஞ்சம் வயசாகி நினச்சி தான் பரவாயில்ல, நீங்கள் நினச்சி பாருங்க, ஃப்ளாஷ்பேக் போங்க. நீ 5 வக்து தொழுவியா, ஃபஜர் ஒழுங்காக விடாமல் தொழுதுருக்கேன்னு எத்தனை பேர் நம்ம கேட்டிருக்கோம்? கேட்டிருப்போமா? இளைஞர்களாம் கேட்டிருக்கீங்களா? இல்லை. இப்போ இது நமக்கு முக்கியம் இல்லை. அவள் தொழுதான்னா தொழலைன்னா, ஒருவேளை அவள் தொழக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் நம்ம உடம்பு தான் என்ன செய்ய போகிறாவோ, தொழுவையை விட போகிறது கேரண்டி. நம்ம 8 மணிக்கு தான் எந்திப்போம். அவன் ஒரு 7:30 மணிக்கு எழுந்தா போதும், குட்டு, அவன் நல்ல நல்ல மனைவி, சர்டிஃபிகேட்டோட கொடுத்துருவோம் கழிச்சு. இந்த லட்சணத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ நம்மள்கிட்ட முதல்ல மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்கு நம்மகிட்ட மார்க்கம் இல்லை. அதான் விஷயம். இப்போ ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. அப்போ யார் இன்டர்வியூ நடத்தணும்? எலக்ட்ரிஷியன் அந்த டெக்னிக்கல் தெரிஞ்ச ஒரு இன்டர்வியூ நடத்தினா தான் வந்தவனுக்கு தொழில் தெரியுமா தெரியாதான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு வேற ஒரு இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர் கூட வச்சு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு வந்து இன்டர்வியூ பண்ண முடியுமா? முடியாது. அப்போ எதை நம்ம இன்டர்வியூ பண்ணணுமோ அதை நம்மகிட்ட இருக்கணும். அப்போ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுக்க நம்மகிட்ட என்ன இருக்கணும்? மார்க் இருக்கணும். நம்மகிட்ட இல்லாதனால, நம்ம மார்க்கத்தை முன்னிலைப்படுத்தாதனால, மனைவியை அதன் மூலம் தேர்ந்தெடுத்ததுனால கெட்டுன நாளில் இருந்து இன்றைக்கும் கண்ணீர் கம்பளை தான் போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. நிறைய பேருக்கு நீ வெளியில் வேணால் பெரிய பெரிய மீசையை வச்சுட்டு மூடிச்சு கிடலாம், உங்கள் கண்ணில் கண்ணீர் சிந்து எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் நம்ம நினச்சோம் நமக்கு தான் அப்படியே. அநேகமான மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க திருமணத்துக்கு அப்புறம். ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னால், திருமணம் எதுக்கு? அவர்களிடத்தில் உங்களுக்கு என்ன இருக்கு? சுக்குன் இருக்கு, மன அமைதி இருக்கு, திருப்தி இருக்குன்னா. அப்போ சப்ஜெக்டை நாம ஃபெயில்.
தேர்ந்தெடுப்பது தவறாக தேர்ந்து நீங்கள் போய் சட்டைக்கு பதிலாக ஜாக்கெட்டுக்கு ஒரு பாயிண்ட் 1 மீட்டர் 10 பாயிண்ட் எடுத்து வந்து சட்டை தைக்க முடியுமா? சட்டை தைச்சா இங்கே தான் இருக்கும் நமக்கு சட்டை, ஜாக்கெட்டு மாதிரி தான் இருக்கும். அதுதான் செஞ்சுருக்கோம். எல்லாரும் சட்டைக்கு பதிலாக என்ன செஞ்சுருக்கோம்? ஜாக்கெட் அளவுக்கு துணி எடுத்து தச்சுட்டு வயிற்று காட்டிட்டு நிற்கிறோம். பாரு, எனக்கு மட்டும் என் வயிறு தெரியுது அப்படின்னா எடுத்து கொடுத்த துணி கம்மிப்பா, வயிறு தெரியத்தான் செய்யும். டெய்லர் தப்பு இல்லை, தெரியுதா? அது எல்லாமே தவறு நம்ம பண்ணிட்டு என்ன செய்வோம்? எல்லாரும் மேலே ஃப்ளேம் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை இருக்குது. அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொன்னது மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுக்க, அல்லாஹ் சொன்னது அப்போ தான் கிடைக்கும். இப்போ அல்லாஹ் சொன்ன அந்த மன ஆறுதல், மன நிம்மதி எப்போ கிடைக்கும்? மார்க்கத்தை முன்னிலைப்படுத்தி மனைவியை தேர்ந்தெடுக்கும் பொழுது தான் கிடைக்கும். அதனால நம் மனைவியை தேர்ந்தெடுத்ததுனால நம் சப்ஜெக்டில் என்ன செய்த போல ஃபெயில் ஆயிடுறோம்.